அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் திமுகவின் முக்கிய புள்ளி திடீர் மரணம், உதயநிதி வருகை, இது மாதிரி வந்து செய்திகள் வந்து ஸோ வெளியாக இருக்குது. ஸோ புதுக்கோட்டையை சேர்ந்த திமுக செயலாளர் மாரடைப்பால் திடீர் மரணமடைந்த சம்பவம் திமுகவுக்கிடையே பெரும் அதிர்ச்சியும் பெரும் பரபரப்பையும் வந்து ஏற்படுத்தியிருக்கும் நிலையில், ஸோ விரைந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய உடல்நிலைக்கு ஸோ மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தி வரும் நிலையில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் வந்து ஸோ இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் வந்து முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இரவே ஸோ அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி பெற்று சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ஸோ திமுகவை சேர்ந்த ஸோ திமுக மாநகர செயலாளர் செந்தில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் நெஞ்சுவலியால் ஸோ காலமானார். ஸோ அவரது ஸோ மகனுக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டிருந்த நிலையில் ஸோ திருமண வேலைகளை பார்த்து வந்திருந்த நிலையில் திடீர்னு ஸோ அவருடைய மகன் செய்த சம்பவத்தினால் அவருடைய நெஞ்சு வலி ஏற்பட்ட சம்பவம் தான் பெரும் அதிர்ச்சியே திடீர்னு மரணம் அடைந்திருக்காரு. இதைத் தொடர்ந்து ஆடியோ செந்தில் ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 55 வயது ஆகுது. திமுக ஸோ படிப்படியாக உயர்ந்து திமுக மாநகர செயலாளராக ஸோ வளர்ந்திருந்தார். ஸோ அமைச்சர் KN நேருவின் தீவிர ஸோ ஆதரவாளராக இவர் நகராட்சி தேர்தலில் தனது மனைவி திலகவதியை நகர்மன்ற தலைவராக ஸோ உருவாக்கினார். ஸோ இதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாநகராட்சி தரம் உயர்ந்த நிலையில் அமைச்சர் கே நேரு தலைமையில் நடந்த விழாவில் ஸோ மேயருக்கான செங்கோல் தங்க சங்கிலி ஸோ அணிவித்து மேயர் நாற்காலியில் அமர வைத்திருந்த நிலையில் ஸோ இதை தனது உடல்நல நிலையிலும் தொடர்ந்து அக்கறை செலுத்தி ஸோ வந்தார். தனது ஆரோக்கியத்துக்காக ஒரு செயலும் ஈடுபடாத சமய திமுக சேர்ந்த நிர்வாகி இப்போ அவருடைய ஸோ மகனுடைய நிச்சயத்தில் ஓடி ஓடி வேலை பார்த்த சம்பவத்தினால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மாரடைப்பு ஏற்பட்ட சம்பவத்தினால அங்கிருந்த மருத்துவரான சகோதரி மகள் முதலிரவு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிவிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனை வாசலில் தயாராக இருந்த மருத்துவ குழுவினர் செந்திலை பரிசோதனை செய்தனர். அதில் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு வரும் வழியிலே உயிரிழந்ததாக அவர் மருத்துவர்கள் வந்து தெரிவித்திருந்த நிலையில் அவருடைய குடும்பம் பெரும் கவலைக்கிடமாக ஒரு செய்தியாக தான் வந்து சொல்லியே இருக்குது. இதைத் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தி நேரில் புதுக்கோட்டை வருவதாக கூறப்பட்டிருந்த நிலையில் ஸோ அவருடைய நேரு, ரகுபதி, மெய்யநாதன் ஸோ ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து அவருடைய உடல்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை செலுத்தி ஒரு நிலையில் செலுத்திய நிலையில் இப்போ அவருடைய உடல்நிலை வந்து அடக்கம் செய்ய போகிறதாக அரசு மரியாதையுடன் செஞ்சுருக்காங்க. சரி, ஓகே. ஸோ எனக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.